hyderabad இல் பிரபல ஜவுளரி கடைக்குள் நுழைந்த கொள்ளையர்கள் கண்மூடித்தனமாக துப்பாக்கிச் சூடு நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. துப்பாக்கியுடன் வந்த கொள்ளையர்கள் வெள்ளிப் பொருட்களுடன் தப்பியோடியதன் பின்னணி என்ன?
நகைக்கடையை திறந்து 8 நிமிடங்களுக்குள் அழையா விருந்தாளியாக வந்த கொள்ளையர்கள் பாதுகாப்பு பெட்டகத்தின் சாவியை கேட்டு அட்டூழியம் செய்தது ஹைதராபாத்தையே அலறவிட்டுள்ளது. ஊழியர்களின் சமயோஜிதத்தால் கோடிக்கணக்கில் மதிப்பு கொண்ட நகைகள் தப்பி உள்ளன. நடந்தது என்ன? தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள சந்திரயான் குட்டா பகுதியில் ஏராளமான வணிக நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதில் சாலையை ஒட்டி பிரபல நகைக்கடை நிறுவனமான கஜானா ஜுவல்லரி செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வழக்கம் போல காலை 10 மணி அளவில் கடை திறக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலம் நெருங்கியுள்ளதால் வாடிக்கையாளர்களின் வருகையை நோக்கி நகைகளை காட்சிப்படுத்தும் பணியில் ஊழியர்கள் ஆயத்தமாகியுள்ளனர். கடை திறந்து 8 நிமிடங்களே ஆன நிலையில் திபுதிபுவென ஓடி வந்த 6 பேரை கண்டதும் அங்கிருந்த ஊழியர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போய் உள்ளனர். கொள்ளையர்கள் கையில் துப்பாக்கியுடன் வந்ததால் வாடிக்கையாளர்களின் வருகைக்காக காத்திருந்த ஊழியர்கள் செய்வதறியாமல் ஆடிப்போய் உள்ளனர். உடனே உள்ளே வந்த கொள்ளையர்கள் கல்லாப்பெட்டி அருகே அமர்ந்திருந்த கேஷியரிடம் சென்றுள்ளனர். அப்பொழுது உள்ளே இருக்கும் ரூபாய் நோட்டுகளை வெளியே எடுத்து வை, இல்லை என்றால் தோட்டாக்கள் தெறிக்கும், மூளை சிதறும் என்று துப்பாக்கியை காட்டி மிரட்டி உள்ளனர். ஆனால் கல்லாவில் பணம் ஏதும் இல்லை ஐயா என்று கேஷியர் பதற்றத்துடன் கூறியுள்ளார். அந்த நேரம் பார்த்து என்ன நடக்கிறது என்று தெரியாமல் அங்கு வந்த கடையின் துணை மேலாளர் என்ன நடக்கிறது என்று கேள்வி கேட்டுள்ளார். அதற்கு துப்பாக்கி எடுத்து காட்டி கொள்ளையர்கள் பதில் கூறியதும் அசம்பாவிதம் நிகழப்போவதை உணர்ந்துள்ளார். உடனே துணை மேலாளர் சுதாரிப்பதற்குள் அவரிடம் நகைக்கடையின் சேஃப்டி லாக்கர் சாவியை கேட்டுள்ளனர். அதை கொடுக்க மாட்டேன் என மறுத்த துணை மேலாளரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டதில் அவரின் தொடையில் தோட்டா பாய்ந்துள்ளது. வலியால் அவர் அலறி துடித்ததும் மற்ற ஊழியர்களும் நடப்பதை புரிந்து கொண்டு சத்தம் போடத் தொடங்கினர். இதனால் ஆத்திரமடைந்த கொள்ளையர்கள் நகைகள் வைக்கப்பட்டிருக்கும் பகுதியில் கண்மூடித்தனமாக துப்பாக்கியால் சுட்டுள்ளனர். அதே வேளையில் கடையில் இருந்த ஊழியர்கள் சிலர் சாமர்த்தியமாக செயல்பட்டு போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதை அறிந்து உஷாரான கொள்ளையர்கள் கடையின் ஷோகேஸில் வைக்கப்பட்டிருந்த வெள்ளிப் பொருட்களை அள்ளி சாக்கு மூட்டையில் கட்டியுள்ளனர். போலீஸ் வருவதற்குள் கிடைத்ததையெல்லாம் சுருட்டி கொண்டு கொள்ளையர்கள் தப்பியோடியுள்ளனர். இந்த சம்பவம் பற்றி கடையின் துணை மேலாளர் சந்திரயான் குட்டக்காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டு தடயங்களை சேகரித்தனர். தப்பியோடிய கொள்ளையர்களை பிடிப்பதற்காக 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன.
விசாரணையை தொடங்கியுள்ள போலீசார் கொள்ளையர்கள் எங்கிருந்து வந்தனர், தப்பியோடி அவர்கள் எங்கு மறைந்துள்ளனர் என்பதை கண்டுபிடிக்க சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். மேலும் hyderabad நகரில் வேறு எங்காவது கொள்ளை சம்பவம் அரங்கேறி உள்ளதா என்றும் கொள்ளையர்கள் அள்ளிச் சென்ற வெள்ளிப் பொருட்களின் மதிப்பு எவ்வளவு என்பது குறித்தும் விசாரணையை விரிவுபடுத்தியுள்ளனர். கடை திறந்து 8 நிமிடங்களே ஆன நிலையில் ஊழியர்கள் சேஃப்டி லாக்கரில் இருந்து தங்க நகைகளை வெளியே எடுத்து வைப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் கொள்ளையடிக்க வந்த கொள்ளையர்கள் ஏமாற்றம் அடைந்ததால் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் தப்பி உள்ளன. இதனிடையே கொள்ளையர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நகைக்கடையின் துணை மேலாளர் தற்பொழுது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். நகரின் முக்கிய பகுதியில் உள்ள பிரபல நகைக்கடைக்குள் பட்டப்பகலில் புகுந்து துப்பாக்கி முனையில் தங்க நகைகளை கொள்ளையடிக்க முயன்ற சம்பவம் ஐதராபாத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.